வணக்கங்க. இருபத்தெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்மளுடைய ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம வந்து விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், ஆறு பொருட்கள் கலந்து வருங்க. இன்னொன்று வந்து வர தீவனம்ங்க, பதினெட்டு பொருட்கள் கலந்து வருங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ உ எடை அளவில் வருங்க. டபுள் லேயர் பேக்கிங்கில் வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நம்மளோட வாகனம் வந்து நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. வர தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு உங்கள் இடத்துல டெலிவரிங்க. டெலிவரி பண்ண முடியாத மாவட்டங்களுக்கு நாங்கள் ரெகுலராக பார்சல் சர்வீஸ் அனுப்பி கொடுக்குறோங்க. மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்க, ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க, ரதிமீனா இந்த மாதிரியான பார்சல் சர்வீஸ் எங்கெல்லாம் அந்த ஊரில் பக்கத்தில் இருக்குதோ அந்த பார்சலில் அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. அது தொடர்பான சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்கறதுங்க ஐந்து மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. நல்ல ரத்த செவலை கண்ணுங்க, நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பு. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை மாடுங்க. பழைய வர்க்க மாட்டிலேயே ரொம்ப பெருங்கூட்டான மாடுங்க. நேரம் வந்து ஒரு ரெண்டரை படி வால் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. மாடு வந்து கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இறந்துருச்சுங்க. அதனால் கண்ணுக்குட்டி மட்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக வந்தது. நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தரமான காங்கேயம் செவலை காளை கண்ணு, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க. ஏன்னா இந்த மாதிரியான தாய் மாடுகள் வந்து பார்த்து எல்லா மாடுகளையும் நம்ம வந்து எல்லா கன்றுகளையும் தேர்வு செய்ய முடியாதுங்க. இது தாய் மாடு நம்ம பார்த்து தான் வாங்கணும். சந்தன பிள்ளையில் ஒரு அஞ்சாநீத்து மாடுங்க. நல்ல பெருங்கூட்டான மாட்டுக்கு பிறந்த காளைக்கண்ணுங்க. நல்ல காளைக்கண்ணாக வருங்க. முகம் பார்த்திங்கன்னா சின்ன முகம்ங்க. நல்ல புறவு ஏற்றம், திமிழ் அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கால் ஊக்கம். இதனுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயத்தில் பல்லு போடாத ஒரு ஷோ குவாலிட்டியான மயிலை சினை மாடுங்க. மடிக்கூச்சம் கிடையாதுங்க, உடல் கூச்சம் கிடையாது. எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் தொட்டு நீவிக்கலாமுங்க. நம்ம எல்லா மாடுகளையும் இந்த மாதிரியான நீவர மாதிரி வீடியோ போடுறது கிடையாதுங்க. கண்ணுக்குட்டியிலிருந்து மாடு வளர்த்துறவங்க அதை பக்குவமாக வச்சுருந்தால் மட்டுமே மாடுகளை வந்து நம்ம இந்த மாதிரி நீவர மாதிரி வீடியோ பதிவாக போடுறோம். இன்னும் பல்லே போடலைங்க. ஒரு நாலு பல் காங்கேயத்தில் ஒரு செனக்கடாரி இருந்தால் என்ன வெயிட்டில் இருக்குமோ அந்தளவுக்கு பல்லு போடாமையே இருக்குதுங்க. பல் சேர்ந்த மாடுகள் கூட சில இந்த உயரத்தில் இருக்குதுங்க. ஆனால் இது வந்து பல்லே போடலை. இன்னும் ரெண்டு பல், நாலு பல், ஆறு பல், எட்டு பல் சேரும்போது ஒரு வண்டி ஏறுது மாதிரி வந்து சேர்ந்துருங்க. அதே மாதிரி குணத்துலேயும் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாமுங்க. மடி கிடி எது வேணாலும் நீவிக்கலாம். மயில காளைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இருபது டு இருபத்தஞ்சி நாள் அவங்க கன்று போடுறதுக்கு. ஷோ குவாலிட்டியான ஒரு பல்லு போடாத கிடாரி தலையீத்துங்க.
காங்கேயத்தில் நல்ல தரத்தில் இருப்புக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். நாலு காம்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு இன்ச் நீளத்தில் தெளிவாக இருக்குங்க. நல்ல புறவு ஏற்றம், ரெட்டநாடி உடம்பு எல்லா இடத்துலையும் தெளிவாக இருக்குதுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு இடைவெளி எல்லாமே தரமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. குணமாகவும் இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா இதை தாராளமாக தேர்வு செய்யலாம். லக்ஷ்மி சுழியும் இந்த தலையீத்து கிடாரிக்கு இருக்குதுங்க. லக்ஷ்மி சுழியோட சுழி சுத்தத்தில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்க்கணும்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வர்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வெளிச்சத்தில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். லக்ஷ்மி சுழி இருக்கக்கூடிய பல்லு போடாத தலையீத்து காங்கேயம் மயிலை கிடாரிங்க. நேரில் வரவங்க மறக்காமல் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரிங்க. வயது வந்து பதினைந்து மாதங்கள் ஆகுதுங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மாட்டுக்கு தலையீத்துக்கு பிறந்த ஒரு கிடாரிங்க. நல்ல தரமான கிடாரிங்க. நல்ல உடல் அமைப்புங்க. குதிரை உடம்புன்னு சொல்கிற மாதிரி நல்ல தரத்தில் இருக்குங்க. வயிறு கொஞ்சம் கூட தொங்கலாக இருக்காதுங்க. முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல இடைவெளிங்க. நல்ல ஏறுகாலுங்க. அதாவது கால் ஏத்தமாக இருக்கிறதுனால இதனுடைய கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ போகும்போது நல்ல ஏறுகாலாக இருந்ததுன்னா உழவு சீக்கிரம் வரும். வண்டியிலையும் வந்து ரெண்டு அட்டி எடுத்து வச்சா வண்டி வேகமாக போகும். அப்படிங்கிறக்காகத்தான் நல்லா பெருங்கூட்டு மாடுகள்லேருந்து பிறக்கிற கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்குவாங்க. இது பதினஞ்சு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, புறவு ஏத்தம் இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. கொம்பு தலையில் கழியாத கொம்பு தலைங்க. விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல தரமான செவலக்கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். கொம்பு ஒரு துளி கூட முன்னது பின்னது மாறலைங்க. குடல் புழு நீக்கம் தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் போடக்கூடிய இன்ஜெக்ஷன் போட்டாச்சு. அதனால் இன்னும் வந்து ஒரு நாலு மாதத்துக்கு நீங்கள் குடல் புழு நீக்கம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு வர்ற மாடுகளுக்கு ஒரு நாள் டு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவர் வந்து மாடுகளில் இருக்கிற தொந்தரவுகள் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெளிவாக மருத்துவம் பார்த்துருவோமுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாட்டுக்கு தொந்தரவு வருது அப்படின்னா உடனடியாக அதை பார்க்கும் பொழுது அதனுடைய தீர்வு உடனடியாக கிடைக்குங்க. ரெண்டு நாள் மூணு நாள் விட்டு கால்நடை மருத்துவர் வரும் பொழுது அந்த மாடு வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வர்றதுக்கான காலதாமதம் ரொம்ப அதிகமாகுங்க. அதனால தான் நாங்கள் குடல் புழு நீக்கம் பண்ணிடுறோம். மாடுகள் வந்து ஒரு நாள் மட்டும் தண்ணி குடிக்கல அப்படின்னா அடுத்த நாள் காலையில் முதலுதவி மருந்தா, மூக்கு வேர்த்திருக்குதா, காய்ச்சல் இருக்குதா, என்ன ஏதுங்கிறத தெளிவுபடுத்தி தான் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு அனுப்பி கொடுக்குறோங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி ஆறாயிரம். வயது பதினைந்து மாதம், சுழி சுத்தம்.
தெளிவான காங்கேயம் செவலை கிடாரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான, மன்னிக்கோங்க முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. ஆறு மாதங்களான சாகிவால் கிடாரி கண்ணுங்க. ப்ரீடு குவாலிட்டிக்காகவே நம்ம வந்து வாங்குச்சுங்க. என்னுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் பத்து, சாயங்காலம் எட்டு, பதினெட்டு லிட்டர் பால் கறக்குங்க. அஞ்சு மாதம்தான் ஆகுதுங்க. முடிஞ்சு இப்போ ஆறாவது மாதம் நடக்குது. தொப்புள் இறக்கம் பார்த்தீங்கனாலே தெரியுங்க, அரை அடிக்கு தொப்புள் இறக்கம் இருக்குங்க. காம்புகளும் அதே மாதிரியான காம்பு அமைப்பு தானுங்க. நல்ல தெளிவான காம்பு அமைப்பு. தாய்மாடு எப்படியோ அதே மாதிரி தான் கண்ணுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி. முதுகில் ரெண்டு சுழி இருக்குதுங்க. சுழி பிரச்சனை இல்லை. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கண்ணு சாகிவால் கண்ணு ஒரிஜினல் ப்ரீடில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வட இந்தியாவில் அதிகமாக வந்து சுழிகள் பார்க்குறது இல்லைங்க. காளைகளுக்கு வந்து சுழியோட சிலதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. அதிலிருந்து பிறக்கிறதுனால சில கன்றுகளுக்கு இந்த மாதிரி சுழி விழுகுதுங்க. ஆனால் ப்ரீடில் டாப் கிளாஸ் ப்ரீடுங்க. நல்லா கறக்குங்க. தாய் மாடு காலையில் பத்து, சாயங்காலம் எட்டு, பதினெட்டு லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் நேரில் பார்த்து முடிவு பண்ணலாம், வீடியோ பார்த்துட்டும் தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணித்தர்றோங்க. தரமான பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற அஞ்சு மாதம் முடிஞ்சு ஆறாவது மாதத்தில் இருக்கக்கூடிய சாகிவால் கிடாரி கன்று விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. நல்ல தரமான ஜோடி கன்றுகள்ங்க. ரெண்டுக்கும் வயசு வந்து பார்த்திங்கன்னா நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சாவது மாதம் நடக்குது. முடி வந்து பால் முடி ரெண்டுக்குமே கழிஞ்சு மயிலை நேரத்துக்கு மாறிட்டு இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல தெளிவான கன்றுகள். ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் ரெண்டு கன்றுக்குமே இல்லை. தரத்தில் ரெண்டுமே அருமையான கன்றுகள்ங்க. சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. ஜோடியாக காங்கேயம் கன்றுகள் தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஜோடிகளை தேர்வு செய்யலாமுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே மயில கன்றுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுக்கும் வயசு நாலு மாதம் முடிஞ்சு அஞ்சு மாதம் ஆகுது. ஒன்றை கண்ட மாதிரி ஒரே கொம்பு தலையில் வந்து சேருங்க. இந்த மாதிரியான கன்றுகளுக்கு நம்ம வந்து தீவன மேலாண்மைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு முதல்ல முதல் நாள் இரவு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு கால் கிலோ நெல் உம்மி தவிடு அல்லது புழுங்கல் அரிசி தவிடுங்க, ரெண்டும் ஒன்று தாங்க. நெல் உமி தவிடுன்னு சில இடத்துல சொல்லுவாங்க, புழுங்கல் அரிசி தவிடுன்னு சொல்லுவாங்க. அந்த தவிட்டை வந்து அந்த புண்ணாக்குள்ளே போட்டுங்க பெசர்னாப்பில் கூடவே வந்து ஒரு நூறு கிராம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல்லுப்பை போட்டு பெசரி கண்ணுக்கு ஒவ்வொரு உருண்டை, ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு உருண்டையாக பிரித்து வைங்க. நாட்டு சர்க்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. பக்கத்துலேயே ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு அஞ்சு டு பத்து லிட்டர் பிடிக்கிற மாதிரி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இந்த கன்றுகள் ரெண்டும் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவில் கிடைக்கும். அதை கட்டி தொங்க விட்டிங்கன்னா கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. ரெண்டு மாதம் கழித்து ஒரு தடவை குடல் புழு நீக்கம் பண்ணுங்கள். அப்புறம் நாலு மாதத்துக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் பண்ணிங்கனாலே கன்று இளைக்காது. இதே மாதிரியான தரத்தில் கொண்டு வந்து சேர்த்திடலாமுங்க. ஜோடியினுடைய விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க காங்கேயம் மயிலை கிடாரி கன்று ஜோடிங்க. இந்த ரெண்டு கன்றுகளுக்குமே வயது வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு நாற்பது நாள் ஆகுதுங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான கன்றுகள்ங்க. நிறைய நண்பர்கள் வந்து இந்த மாதிரியான கன்றுகள் ஏன் விற்பனைக்கு வருதுன்னு கேட்குறாங்க. நிறையா இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாருமே மாடுகள் வாங்குறாங்க. விவசாயிகள் வந்து மாடுகளை விற்பனை செய்கிறது வந்து பொருளாதார தேவைக்காக விற்பனை செய்யலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழலுக்காக விற்பனை செய்யலாம். தீவன தண்ணீர் இல்லைன்னு விற்பனை செய்யலாம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்கிறவங்ககிட்ட யார் விலை அதிகமாக கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னுக்கு வர்றாங்க. அந்த மாதிரியான சூழல்களில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்களில் தவறுதலாக மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பை விட அடிமாடுகளுக்கு அதிக விலை கொடுத்து போகக்கூடிய சூழல் ஆயிடுதுங்க. அப்போ கன்றுகள் வந்து நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் காப்பாற்ற முடியுமோ அப்படி காப்பாற்றுறோம். அந்த மாதிரியான காப்பாற்றினது தான் இந்த மாதிரியான கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தாய் மாட்டை பிரித்து கன்றுகள் மட்டும் இருக்குதுன்னு தகவல் வந்ததுக்கப்புறம் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தோங்க. ரெண்டுமே நல்ல கன்று, நல்ல மாடுகளுக்கு பிறந்ததுங்க. தாய் மாடுகள் எல்லாமே வெளியே போயிடுச்சுங்க. கன்றுகள் ரெண்டும் சேர்த்து விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. கலப்பின மாடுங்கூட்ட இருக்குதுன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து ரெண்டு கன்னையும் ஊட்ட வச்சு வளர்த்துனீங்கன்னா அருமையான கிடாரி கன்றுகளை நாளைக்கு கொண்டு வந்துடலாமுங்க. இல்லை நாட்டு மாடு இருந்தாலும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டு ஊட்ட வச்சிங்கனாலும் ஊட்டிக்குங்க. வெவ்வேறு மாட்டுலேயும் இப்போ நம்ம ஊட்ட வச்சுட்டு தான் இருக்கிறோங்க. பத்தப்பால் இருக்கிற சிந்து மாடு ஏதாவது இருந்ததுன்னா ஒரு மூணு மாதம் பால் ஊட்டுச்சுன்னா கன்றுகள் ரெண்டும் முதல் தரமாக வந்து சேர்ந்துருங்க. கண்டிப்பாக செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. குடல் புழு நீக்கம் சரியான கால அளவில் பண்ணணும். அதே மாதிரி தாது உப்பு கலவை கட்டிகளை கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடணும். தவிடுகளை பிணைஞ்சு வச்சு பழக்கணுங்க. பக்கத்துலேயே சிமெண்ட் தொட்டியில் தண்ணி இருக்கணுங்க. தண்ணி கண்டிப்பாக ஒவ்வொரு நாளுக்கு ஒருக்கா தண்ணீரை வந்து மாற்றி வைக்கணுங்க. ஏன்னா ஒரே பழைய தண்ணியாக அப்படியே இருந்ததுன்னா அதில் புழுக்கள் உருவாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. கன்றுகள் வந்து கழிச்சல் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு கிர் கன்று கிடாரி கன்றுங்க. இதனுடைய தாய்மாடும் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு மாடு இடித்து அந்த மாடு வந்து கால் பாதிப்பு ஏற்பட்டதுனால மாடுனால் எந்திரிக்க முடியலைங்க. அதனால் கன்றுக்குட்டி மட்டும் நம்மகிட்ட விற்பனைக்காக கொடுத்துருக்குறாங்க. கன்று தரமான கன்றுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. கிடாரி கன்று. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மாதம் ஆச்சுங்க. இந்த கிர் கன்று கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய் மாடு எட்டு ப்ளஸ் ஏழு பதினஞ்சு லிட்டர் கறந்த மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து வட இந்திய கிடாரிங்க. நாலு பல்லுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. இது வந்து நம்மகிட்ட வந்து ஒரு எட்டு நாள் ஆயிடுச்சுங்க. வந்த அன்னைக்கு மடி ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து மடி நல்லா விட்டுக்குச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் இல்லை, உடல் கூச்சம் இல்லை. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். நம்ம நீவணும்னாலே வாழை தூக்கிட்டு நின்றுக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு பொறுமையான கிடாரிங்க. மூ குத்தி இருக்கிறாங்க, பல்லு நாலு பல்லு, சுழி சுத்தம், தலையீத்துங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்து நான்கு பல், சுழி சுத்தமான வட இந்திய கிடாரி. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனும். மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது, சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஒரு பொறுமையான கிடாரிங்க. நல்ல மடி செட்டுங்க. நல்லா பக்குவமாக வச்சு த தரமாக வந்து பால் திருப்பணும் அப்படின்னோம்னா நேரம் ஒரு மூணு புடி கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் கொண்டு வரலாமுங்க. அது நம்ம கொண்டு வர தரத்தில் தான் இருக்குதுங்க. முதல்ல மாடுகளை வந்து நடந்து பிடிச்சிட்டு வருவாங்க, வண்டி வாகனங்கள் இல்லாத போது. அப்போ வந்து என்னென்னா யார் மாடு எந்த விவசாயி மாடு வாங்கினாலும் வீட்டுக்கு போச்சுன்னா மாட்டுக்கு வந்து ஒரு வாரம் கழித்து, இளங்கன்று மாடாக இருந்தால் ஒரு வாரம் கழித்து ஆட்டி ஊற்றுவாங்க. பச்சரிசி, தேங்காய், பருத்தி கொட்டை இதெல்லாம் போட்டு அப்போல்லாம் ஆட்டி ஊற்றுறத ஒரு வழக்கமாகவே வச்சுருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி யாருமே அதை செய்கிறது இல்லைங்க. ஆட்டி ஊற்றுறதுல அவ்வளோ சிறப்புகள் இருக்குதுங்க. எட்டு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டி ஊற்றுனீங்கனாலே மாடுகள் எந்த மாடாக இருந்தாலும் பால் கூடி வரும். மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா டீஹைட்ரேஷன், உடல் சோர்வை வந்து கண்டிப்பாக சரிப்படுத்துங்க. இந்த மாதிரி தலையீத்துக்கு கன்று போட்டு ஒரு அஞ்சாறு நாளைக்கு விட்டுறணுங்க. டெய்லி காலையில் ஒரு கிலோ நாட்டு சக்கரை, சாயங்காலம் ஒரு கிலோ நாட்டு சக்கரை கொடுத்தா போதும். அடர் தீவனம் வந்து ரொம்ப கம்மியாக வைக்கணுங்க. ஏன்னா மடி சொரப்பு ஏறிடக்கூடாது. அளவாக கண்ணை ஊட்டிட்டு கூட்டை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சீம்பாலை கறந்துக்கிட்டு மாட்டை வந்து நம்ம பக்குவமாக வச்சுருந்தோம்னா ஒரு அஞ்சாறு நாள் சீம்பாலெலாம் மாறினதுக்கு அப்புறம் மாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அடர் தீவனத்தை கொடுக்கறதும் ஆட்டி ஊற்றுதலையும் நம்ம பின்பற்றணும்னாலே தெளிவாக மாடுகள் வந்து பால் திரும்புதல் வந்து பதினஞ்சாவது நாள் நமக்கு முழு கறவை வந்து சேர்ந்துருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது மூன்றாவது ஈத்து மயிலை மாடுங்க. கரம்பைன்னு சொல்லாங்க. ஷெட்டுக்குள்ளேயே இருந்ததுனால அந்த கற்காய் ஏறிக்குச்சுங்க. கண் வந்து பார்த்திங்கன்னா மயிலை கன்று, கிடாரி கன்று. கண்ணுக்கு வந்து ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நாள் வயசாகுதுங்க. சுழி சுத்தமான கன்று, மாடும் சுழி சுத்தம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேற்றைய பதிவில் நம்ம வந்து பால் கறக்காமல் வீடியோவாக போட்டிருந்தோம். இன்றைக்கி கறந்து போட்டிருக்கிறோங்க. ஆனால் எப்போவுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போதும் செக் பண்ணி தான் வாங்குகிறோம். நம்ம இடத்துல ஒரு நாள் கறந்து பார்த்து தான் பதிவாக போடுறோம். சில நேரம் வந்த அன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா கறக்கிறது இல்லைங்க. கன்றை ஊட்ட விட்டு அடுத்த நாள் தான் நம்ம கறக்கிறோம். கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. ஈத்து மூணான் ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய். கொட்டகையிலே கட்டியிருந்ததுனால அந்த முடி வந்து கற்கா முடியாக இருக்குதுங்க. வெயில வெளியே அவுத்து கட்டினோம்னா ஒரு மாதத்தில் அந்த கற்கா ஊரா நீங்கிக்குங்க. மாடு கன்று ரெண்டுக்குமே குடல் புழு நீக்கம் கால்நடை மருத்துவர் வச்சு செஞ்சாச்சுங்க. அதனால் நீங்கள் குடல் புழு நீக்கம் வந்து இன்னும் மாட்டுக்கு நாலு மாதத்துக்கு பண்ண வேண்டியதில்லை. கண்ணுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு பண்ண தேவையில்லைங்க. பெண்கள் கறந்துக்கலாங்க. பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். அந்தளவுக்கு குணமான மாடு. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்க. எங்கள் சேனல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்ங்க.